டேபிள் ரோஸில் வந்து நிறைய கலர் இருக்குது. சின்ன வயசுலேருந்து நான் ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு வளர்க்குறது இந்த டேபிள் ரோஸ் தான். ஏன்னா கலர் கலராக பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். சும்மா கட்டிங்ஸ் வச்சாவே போதும், நல்லா வளர்ந்து வரும். நம்ம வீட்டில் ஒரு நாலு கலர் இருக்குது. வெள்ளை தூதுவளையோட விதைகள் கேட்டிருந்தீங்க. இப்போ தான் நிறைய செடிகளில் காய வச்சு பூ வச்சிட்ருக்கு. அதனால் கொஞ்ச நாள் ஆகும், வெயிட் பண்ணுங்கள், கண்டிப்பாக அனுப்புகிறேன். அப்புறம் ஒரு டப்பில் வந்து ஒரு நாலஞ்சு செடிகள் மொத்தமாக இருக்கிற மாதிரி வச்சுருக்கேன். அது விதை போட்டதுலேருந்து அதிலே இருந்தனால அப்படியே விட்டுட்டேன், மாற்றி வைக்காமல். அதில் எல்லாத்தையுமே பூக்கள் வச்சு பார்க்குறக்கே ரொம்ப அழகாக இருக்குது. நிறைய பூக்கள் வச்சுருக்குங்க வெள்ளை தூதுவளையோட பூக்கள். இனி வந்து காய் வச்சு அதை பழம் பழுத்ததுக்கப்புறம் தான் விதைகள் எடுக்க முடியும். இந்த டைம் கேட்டவங்க எல்லாத்துக்குமே கண்டிப்பாக அனுப்புகிறேன். அதுக்கப்புறம் கட்டுக்கொடி கேட்டிருந்தீங்கல்ல, கட்டுக்கொடி கட்டிங்ஸு, அதுக்கப்புறம் கட்டுக்கொடியோட இலை கேட்டிருக்கீங்க. அவங்களுக்குலாம் வந்து ஒரு டூ த்ரீ டேஸில் பார்த்துட்டு அனுப்புனேன், சரிங்களா? ஏன்னா வந்து சப்பாத்தி களிப்பழம் ஆர்டரும் போடுறோமா, அதனால் இது ரெண்டுமே வந்து எனக்கு கன்ஃபியூஸ் ஆயிடுது அனுப்பும்போது. நாளைக்கு அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்கிறேன், அப்புறம் அனுப்ப முடியாமல் போயிடுது. ஒரு டூ டேஸில் கண்டிப்பாக அனுப்புகிறேன், சரிங்களா?